அழகாக நடனமாடிய எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக நம் பள்ளியின் மாணவர்களுக்கு பரிசு பொருட்கள் பரிசு பொருட்களை வழங்கிய வார்டு உறுப்பினர் திரு ரவி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்க நமது ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பள்ளியின் சார்பாக கலந்து கொண்டு பல்வேறு வெற்றிகளையும் அடைந்துள்ளனர். அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களுக்கு திருக்குறள் மற்றும் டிக்ஷனரி போன்றவற்றை வழங்க உள்ள நம் பள்ளியின் எஸ்எம்சி உறுப்பினர் திரு கதிரவன் அவர்கள் அழைக்கிறோம். திரு முனியன் அவர்களை திரு முனியன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போட்ட தமிழ் பட்டதாரி ஆசிரியர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். எஸ்எம்சி உறுப்பினர் திரு கதிரவன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
முப்பத்தி ரெண்டு மிச்சம் முப்பத்தி ரெண்டு மிச்சம் இருபத்தஞ்சு யாருண்டு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு.
ஐயோ, நமது பள்ளி ஆண்டு விழாவின் அழைப்பை ஏற்று நமது பள்ளி ஆண்டு விழாவிற்கு வருகை தந்துள்ள நமது பள்ளியின் தேவை அறிந்து மாணவர்கள்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.